அனைவருக்கும் வணக்கம். B.ED காலேஜுக்கான அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ கல்லூரி கல்வி இயக்ககம், சென்னை. தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை 2024-25ஆம் ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இன்றைக்கி நமக்கு ஒரு பத்திரிகை செய்தியாக வந்திருக்கு. ஸோ தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் இளநிலை கல்வியியல் பட்டப்படிப்பு B.ED முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை www.tn, so அதற்கான விண்ணப்பங்களை www.tngasa.in என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யலாம். இதற்கான விண்ணப்ப கட்டணமாக ஸோ 500 செலுத்தப்பட வேண்டும். விண்ணப்ப பதிவு கட்டணம் எவ்வளோ அப்படின்னாக்கா 500 ருபீஸ். எஸ்சி எஸ்டி மாணவர்களாக, எஸ்சி எஸ்டி மாணவர்களாக இருந்தால் 250 மட்டும் செலுத்தினால் போதும். மாணவர்கள் விண்ணப்பிக்கும் போது தங்களது விருப்பப்படி கல்லூரிகளை தெரிவு செய்தல் வேண்டும். ஸோ நம்ம மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் போது தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை B.ED college இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட்டு எந்த காலேஜ் வேணும், செகண்ட் எந்த காலேஜ் வேணும், தேர்டு எந்த காலேஜ் வேணும், ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருப்பத்தை சொல்லணும் அப்படின்றது தான். ஸோ இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, எத்தனை பாடப்பிரிவுகள் இருக்குது, அதில் எத்தனை அட்மிஷன், எத்தனை சீட் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கல்லூரிகள் இருக்குது, ஸோ இதை பற்றின விவரம் எல்லாம் வேணும் அப்படின்னாக்கா நம்ம www.tngasa.in என்ற இணையதள முகவரியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்கும். ஸோ நம்ம விண்ணப்ப கட்டணம் எப்படி செலுத்தலாம் அப்படின்னாக்கா, அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது டெபிட் கார்டு அப்படின்னா கிரெடிட் கார்டு அப்படின்னா நெட் பேங்கிங் மூலமாக வந்து பண்ணாக்கா ஃபீஸ் வந்து பண்ண கட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னா, அப்படி முடியல அப்படின்றவங்க, so the Directorate of Collegiate Education, Chennai 15, so அந்த பேரில் 16/9/2024 அன்று அப்படின்னா அதற்கு பின்னர், ஸோ 16ஆம் தேதிக்கு அப்புறம் தான், 16ஆம் தேதி இல்லை 16ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வந்து பண்ணாக்கா டிடிஐ எடுத்து அப்படி இல்லைன்னா நேரடியாகவும் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாணாக்கர் சேர்க்கை வழிகாட்டி மற்றும் கால அட்டவணையை மாணாக்கர்கள் மேற்குறித்த இணையதளம் வாயிலாகவும் அறிந்து கொள்ளலாம். ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன், டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் நமக்கு அங்கே இருக்கும். ஸோ இணையதளம் வாயிலாக விண்ணப்பம் பதிவு செய்ய துவங்கும் நாள் அப்படின்னாக்கா 16/9/2024. அதுக்கான இறுதி நாள் எப்போ அப்படின்னாக்கா 26/9/2024. ஸோ நமக்கு தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட் இருந்தால் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். ஸோ இன்றைக்கான செய்தி தான் இது. B.ED அட்மிஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து பண்ணாக்கா அண்டர் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களோ, B.ED சேரணும் அப்படின்றது, மார்க் அதிகமாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்கா இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். தமிழ்நாட்டில் வெறும் சில கல்லூரிகள் மட்டும்தான் வந்து பண்ணாக்கா அரசு B.ED கல்லூரிகள், அரசு உதவி பெறும் B.ED கல்லூரிகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பண்ணாக்கா ஹையஸ்ட் மார்க் இருக்கிறவங்களுக்கு சீட் கிடைக்கும். ஹையஸ்ட் மார்க் இருக்கிறவங்க ஃப்ரீயாகவே படிக்கலாம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள்.
ஸோ இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மேலும் தகவல்களை அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.